இழந்து போன உறவு, இழந்த பணம், இழந்த மரியாதை, செல்வாக்கு, கௌரவம், வேலை அத்தனையையும் கொடுக்கும் குரு பலம். தன்னுடைய ஆரோக்கியத்தை இழந்த, தன்னுடைய உடமையை இழந்த, தன்னுடைய மரியாதை இழந்த, திருமண வாழ்க்கை இல்லாத, தனிச்சு கஷ்டப்படக்கூடிய, புத்திர பாக்கியம் இல்லாத அந்த அவஸ்தையை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் விடிவெள்ளியாக குருபலம் வரும். இதுவரை இல்லாத அளவிற்கு தனுசுக்கு வந்து பணம் பரிவர்த்தனை, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகரிக்கும். நேர்மையானவர்கள் தனுசு ராசி அன்பர்கள். நேர்மையா இருக்கிறது தப்பில்லை, நல்லவனா இருக்கிறது தப்பில்லை, ரொம்ப நல்லவனா இருக்கவே கூடாது. யங்கர் பிரதர், யங்கர் சிஸ்டர்ஸ் இவங்க மூலியமா மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ஏதோ ஒரு பெனிஃபிட் நடக்க போகுது. ஒன்று கல்யாணத்துக்கோ, இல்லைன்னா வந்து வியாபாரத்துக்கோ, இல்லைன்னா வந்து ஹெல்த்துக்கோ, இல்லைன்னா ஃபேமிலிக்கோ, ஏதோ ஒன்று, அல்லது மாரல் சப்போர்ட்டோ, எங்கோ ஒரு இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய உதவி. உங்களை யார் யார் அவமானப்படுத்துகிறாங்களோ, யார் யார் அசிங்கப்படுத்துகிறாங்களோ வெயிட் பண்ணுங்க. நீங்கள் ஒரு தண்டனை கொடுத்தா அது தண்டனை சின்னதாக இருக்கும், கடவுள் கொடுத்தா அது தண்டனை ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால் வெயிட் பண்ணுங்கள். Wait for the D day, decision day. Vakratunda மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம வித்தியாசமான தலைப்பு, புதிய தொகுப்பு, நியூ சீரியஸ், அதை பற்றி பேசிட்டு வரோம். அந்த வகையில் 18 ஆண்டுகளுக்கு பிறகு dhanusu rasi. dhanusu rasi மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரங்களை கொண்ட dhanusu rasi, காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு பாக்கியஸ்தானமாக வரக்கூடிய dhanusu rasi என்ன விசேஷம் 18 ஆண்டுகளுக்கு பிறகு? உண்மையிலேயே பெரிய விசேஷம் இருக்கு. குரு பகவான் தனுசு ராசியுடைய அதிபதி. இந்த தனுசு ராசியில மட்டும்தான் 2 வீடு குரு பகவானுக்கு இருந்தாலும், அதாவது மீனம் தனுசு 2 இருந்தாலும், தனுசுல தான் குரு பகவான் மூல திரிகோணஸ்தானம் அடைகிறார். அதீத பலம் பெறுகிறார் குரு பகவான். அந்த மாதிரி குரு பகவானுடைய ராசி, உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உலகத்துக்கே 12 ராசிக்குமே குரு பார்வை வந்துடாதான்னு இயங்கக்கூடிய ஒரு விஷயம்.
அப்போ உங்களுடைய குரு பகவானுடைய மூலத்திரிகோண ஸ்தானத்தின் மேலேயே குரு பார்வை விழுது அப்படின்னா 18 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த அதிசயம் வந்து நடக்குது. சரியா மே 11ஆம் தேதி 2025 குரு பயிற்சி ஆயிடுச்சு. இப்போ அதிசார குரு நடந்துட்டு இருக்குது. அக்டோபர் 18 முதல் டிசம்பர் 3 வரை அதிசார குரு நடக்குது. என்னதான் இருந்தாலும் குரு பார்வை இந்த தனுசு மேலே விழுவதுங்கிறது 18 ஆண்டுகளுக்கு பிறகு சிறப்பாக அதை பற்றி பேசிதான் ஆகணும். இந்த குரு பார்வையில் என்னென்ன விசேஷம் இருக்கு? ஜோதிட சாஸ்திரம் நமக்கு சொல்லக்கூடிய பல விஷயங்கள்ல குரு பார்வை விழுந்தால் கோடி நன்மைன்னு சொல்றோம். குரு பார்வை என்பது எந்த தோஷமாக ஜோதிட சாஸ்திரத்துல எந்த தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷம் விலகியாச்சு அப்படின்னு நம்ம சொல்றோம். குரு பார்வைக்கு அவ்வளோ சக்தி இருக்குன்னு சொல்றோம். அந்த குரு பார்வை நேரடியா சம சப்தமமா உங்க மேல விழுது. உங்களுடைய 3ஆம் வீட்டுக்கும் உங்களுடைய 11ஆம் வீட்டுக்கும் அந்த பார்வை இன்னும் விழுது. ஏன்னா குருவுடைய 5ஆம் பார்வை உங்களுடைய 11ஆம் வீட்டுக்கும், குருவுடைய 9ஆம் பார்வை உங்களுடைய தைரியஸ்தானம் சொல்லக்கூடிய வீட்டுக்கும் விழுது. இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அப்படின்னா ராசியின் மேலேயே குரு பார்வை விழுது. இந்த ராசியின் மேலே வரக்கூடிய குரு பார்வையானது என்னென்ன விஷயங்களை செய்யும், என்னென்ன பலன்கள் தனுசு ராசிக்கு என்ன நடக்க போகுது, எதை எதிர்பார்க்கலாம். அர்த்தாஷ்டம சனி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குரு பார்வை தன்னுடைய ராசிநாதனுடைய பார்வை, தன்னுடைய மூல திரிகோணாதிபதியுடைய பார்வை தன்மேலேயே விழக்கூடிய அந்த நேரமானது எப்படிப்பட்ட உகந்த காலமாக இருக்கு, அந்த காலத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யணும், எதை செய்யக்கூடாது, என்ன செய்தால் இமாலய வெற்றியை நாம் பெற முடியும், அதை பற்றியெல்லாம் பேசலாம் வாங்க. பொதுவாக குரு பார்வை அதில் 5ஆம் பார்வை 9ஆம் பார்வை இதெல்லாம் இருக்கு. சம சப்தம பார்வை அப்படின்னா நேரடி பார்வைன்னு சொல்றோம், 7ஆம் பார்வை. குரு பலம் அப்படின்னா குரு பார்வை வந்தா குரு பலம். இந்த குரு பலம்ங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எதை செய்யும்? மீளா துயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை மீண்டு எடுக்கக்கூடிய வேலையை குருபலம் செய்யும். வாழ்க்கை முடிவுற்றது, இந்த வாழ்க்கை இந்த நொடிக்கு மேல பயனற்றது என்று நினைக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அற்புதங்களையும் மேஜிக் மாயையையும் நிகழ்த்தி அதிசயங்களை நிகழ்த்தி காட்டும் குருபலம். நம்பிக்கையை கொடுக்கும் குருபலம். இழந்து போன உறவு, இழந்த பணம், இழந்த மரியாதை, செல்வாக்கு, கௌரவம், வேலை அத்தனையையும் கொடுக்கும் குருபலம். குருபலம் அப்படிங்கிறது is equal to தெய்வ பலம்னு சொல்றோம். நம்ம பல விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கோம். தேடும் பணம் ஓடிவிடும், தெய்வம் விட்டு போவதில்லை. அது மாதிரி தெய்வம் நம்ம கூட இருக்கார் அப்படின்னா குருபலம் வரக்கூடிய காலத்துல தான் அவர் நம்ம கூடவே இருக்காருன்னு அர்த்தம். எதையும் நம்பி செய்யலாம். அப்படிப்பட்ட குருபலம் பொருள் இழந்த, தன்னுடைய ஆரோக்கியத்தை இழந்த, தன்னுடைய உடமையை இழந்த, தன்னுடைய மரியாதை இழந்த, திருமண வாழ்க்கை இல்லாத, தனிச்சு கஷ்டப்படக்கூடிய, புத்திர பாக்கியம் இல்லாத அந்த அவஸ்தையை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் விடிவெள்ளியாக குருபலம் வரும். குரு என்பவர் யார்? தனகாரகன், புத்திரகாரகன், கல்யாண பலம் கொடுக்கக்கூடிய குரு பார்வை, தெய்வ வழிபாடு, தெய்வ எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள், ஆன்மீக பலத்தை கொடுக்கக்கூடியது குரு பலம். இவையெல்லாம் குரு தான் உங்களுக்கு. பிரகஸ்பதி கல்வி, அறிவு, நுண்ணிய அறிவு, மிகப்பெரிய பதவிகளில் உட்காருவது, சமுதாயத்தால் அங்கீகரிக்கப்படுவது எல்லாமே குரு. அப்போ மெயினாக நீங்கள் வாழ்க்கையில் என்ன தேவை? பணம் தேவை. இந்த பணத்தை யார் கொடுக்குறது? குரு தான் கொடுக்கும். அந்த குரு பார்வை நேரடியாக விடக்கூடிய தனுசு அர்த்தாஷ்டம சனியினால தாயாருடைய உடல்நலத்தில் சரியா இல்லை இந்த நேரத்தில் அப்படின்னாலும், தன்னுடைய உடம்பு நிலையே சரியில்லை அர்த்தாஷ்டம சனியினால, சுகஸ்தானத்தில் சனி அப்படின்னாலும் இந்த நேரத்தில் குரு உங்களுடைய ராசிநாதன், உங்கள் மூல திரிகோண ஸ்தானாதிபதி, அவருடைய பார்வை டைரக்டாக விழும்போது என்னென்ன நடக்கும், அந்த அதிசயம்லாம் என்ன, வாங்க பார்க்கலாம். தனுசு ராசியுடைய இயல்பெல்லாம் என்ன அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி நம்ம பார்த்தோம்னா, இந்த சாகசங்கள், இந்த ட்ரிக்ஸு, அந்த டெக்னிக்ஸ் எல்லாம் பண்ணக்கூடியவங்க மேஜிஷியன் மாதிரி. அவங்க தனக்கு என்ன வேணும் அதில் பயங்கர குழப்பம் இருக்கும். மற்றவங்கள்ட்ட நான் என்ன எதிர்பார்க்கணும் அதுலேயும் குழப்பம் இருக்கும். தான் என்ன கொடுக்கணும் அதில் தெளிவே இருக்காது. ஆனால் ஒரு மேஜிக் மாதிரி தான் கூட பழகக்கூடியவங்களை தன்னுடைய பாக்கெட்டில் வச்சுருப்பாங்க தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசி அன்பர்களுடைய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எந்த சூழ்நிலையிலுமே எப்பேற்பட்ட சவால்கள் இருந்தாலும் நேர்மையை மட்டும் தவற மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா குரு பகவானுடைய ஆதிக்கம். ஒரு உதாரணத்துக்கு தனுசு ராசியுடைய நண்பருக்கு தனுசு ராசிக்காரர் ஒரு கடன் கொடுக்குறார், ஒரு 2 கோடி ரூபா கடன் கொடுக்குறாரு. அந்த நண்பர் திருப்பி கொடுக்கலன்னா தனுசு ராசிக்காரர் அப்போ கூட தனக்கு ஒரு பாதிப்பு வந்து தான் வீடு ஜப்தி பண்ணுற அளவுக்கு போனாலும் நண்பர்கிட்ட போய் தொந்தரவு பண்ண மாட்டார். இது தனுசு ராசியுடைய இயல்பு. மேபி இதை தெரிஞ்சே தனுசு ராசிக்காரங்களோட பண பரிவர்த்தனை பல பேர் செய்வாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு நேர்மைக்கு அளவே கிடையாது. சில சமயம் அது இரிட்டேஷனை கூட வரவழைக்கும். அந்த அளவுக்கு நேர்மையானவர்கள் தனுசு ராசி அன்பர்கள். நேர்மையாக இருக்கிறது தப்பில்லை, நல்லவனாக இருக்கிறது தப்பில்லை, ரொம்ப நல்லவனாக இருக்கவே கூடாது. தனுசு ராசிக்காரர்களை சுதந்திரமாக இருக்கணும். அவங்களுக்கு யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது. நீங்கள் அவங்களே தப்பு பண்ணாலும், 10,000 தப்பு பண்ணாலும், இந்த 12 ராசியில் ஒரே ஒரு ராசி நான் எப்பவுமே எந்த தப்புமே வாழ்க்கையில் பண்ணதில்லை, பண்ணவே மாட்டேன் அப்படின்னு வாதாடக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசி.
அப்படி பச்சையாக தப்பு பண்ணாலும் ஒத்துக்கவே மாட்டாங்க dhanusu rasi அன்பர்கள். டிஃபென்சிவ் ஆகிடுவாங்க. இது dhanusu ராசியுடைய இயல்பு. இதுலேயும் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்பவே தன்னை வந்து ரொம்ப உயர்வாக நினைச்சது, அந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் உண்டு. இதில் பூராடம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மற்றவங்களை வந்து உயர்வில்லாமல் நினைக்கக்கூடிய மனப்பான்மையும் அவர்களுக்கு இருக்கும். இந்த குருவுடைய பார்வை உங்களுடைய 11ஆம் வீடு லாபஸ்தானத்தில் விழுவதனால இதுவரை இல்லாத அளவிற்கு தனுசுக்கு வந்து பணம் பரிவர்த்தனை, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகரிக்கும், பண வரவு அதிகரிக்கும். ஒட்டுமொத்தத்திலே பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது இருக்கும். அதாவது என்னோட ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் வந்து மாதம் வந்து 60,000 1 லட்சம் சம்பாதிக்கிறேன், எனக்கு 3 லட்சம் 4 லட்சம் அளவுக்கு உயர்வு கிடைக்கக்கூடிய காலம் தான் இந்த காலம். இந்த தைரியஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக யங்கர் பிரதர், யங்கர் சிஸ்டர்ஸ் இவங்க மூலியமா மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ஏதோ ஒரு பெனிஃபிட் நடக்க போகுது. ஒன்று கல்யாணத்துக்கோ, இல்லைனா வந்து வியாபாரத்துக்கோ, இல்லைனா வந்து ஹெல்த்துக்கோ, இல்லைனா ஃபேமிலிக்கோ, ஏதோ ஒன்று, அல்லது மாரல் சப்போர்ட்டோ, எங்கோ ஒரு இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய உதவி. எல்லாத்த விட அந்த ஏழாம் பார்வை உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய குரு தான். ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் அடித்தளம் அப்படிங்கிறது நம்ம லைஃப்பில் வந்து நம்மளுடைய புத்தி தான். நம்மளுடைய புத்தி மட்டும் சரியாக இயங்குனா நம்மளை எந்த பிரச்சனையும் எதுவும் செய்ய முடியாது. இதை புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சாதவங்க புரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த புத்தியை சரியாக இயக்கக்கூடியது யார் அப்படின்னா, தெளிவில்லாத எண்ணங்கள் வரும்போது புத்தி இயங்காது. தெளிவான எண்ணங்கள் வரணும் அப்படின்னா குரு பலம் வந்து வேணும். விநாசகாலே விபரீத புத்தின்னு நம்ம சொல்கிறோம். யார் ஒருவனுக்கு நேரம் சரியில்லையோ நம்ம கண்டிப்பாக தப்பான நேரத்தை, தப்பான மனிதர்களை, தப்பான வார்த்தைகளை, தப்பான செயல்களை தேடி போய் அது மேலே உட்காருவான். யார் உனக்கு நல்லா இருக்க நேரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ, இவனே தப்பு பண்ண போனாலும் அங்கே தெய்வம் தடுத்து அவனை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடுவார். இதுதான் நேரம். dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்ய வேண்டிய 5 விஷயத்தை சொல்கிறேன். உங்களுக்கு கடினமான சூழ்நிலைகள் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கா அப்படின்னா உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள பிரச்சனை மூலியமாக தான். குரு பெயர்ச்சி ஒட்டுமொத்த dhanusu ராசிக்கு 65-75% நல்லது தான் செய்யும். உங்களுக்கு அதையும் மீறி பிரச்சனை இருக்குன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரை எங்களை தொடர்பு கொள்ளுங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, கடினமான சூழ்நிலையில் காமாக இருங்க. எப்போ நமக்கு வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகள் வருதோ அப்போ தான் நம்ம ஸ்டே காம், மைண்டை வந்து காமாக வச்சுக்கணும், பேலன்ஸ்டாக வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம லைஃப்பை நம்ம ஹேண்டில் பண்ண முடியும். எப்போவுமே ரெண்டாவது விஷயம் புரிஞ்சுக்குங்க, உங்களோட மைண்டு தான் உங்களுடைய மிகப்பெரிய ஃப்ரெண்டு, மிகப்பெரிய எதிரி, ரெண்டுமே உங்களுடைய மைண்டு தான்.
அதை கண்ட்ரோல் பண்ண நினைக்காதீங்க, அதை மானிட்டர் பண்ணுங்க, அதை வந்து அப்சர்வ் பண்ணுங்க. இந்த மைண்ட் என்னெல்லாம் சொல்லுதுன்னு. உங்களை யாராலையும் எந்த சூழ்நிலையாலையும் உங்களை ஷேக் பண்ணவே முடியாது, உங்களை அசைக்கவே முடியாது. உங்கள் மைண்டு புத்தி தான். நீங்கள் உங்களை புத்தியை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, உங்களை நீங்கள் யாரும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, எந்த பிரச்சனையும் எதுவுமே உங்களை எதுவுமே செய்ய முடியாது. இது ரெண்டாவது. எப்பவுமே பெரிய பிரச்சனைகள் வாழ்க்கையில் வரும்போது அதை ரொம்ப எதிர்த்து போராடுறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. உங்கள் கடமையை மட்டும் செஞ்சுட்டு பலனை விட்டுடுங்க. எப்பவுமே கோ வித் the வேவ்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் மாறி மாறி இன்பமும் துன்பமும் இரவும் பகலும் மழையும் வெயிலும் மாறி மாறி வந்துட்டே இருக்கும். அப்படியே போனீங்கன்னா, அதோடையே பயணிச்சிங்கன்னா ஒரு ஸ்டேஜில் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். நீங்கள் பிரச்சனையை எதிர்க்க எதிர்க்க பிரச்சனைகள் இன்னும் பெருசாகும். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமான நாலாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தாலும் அதுலேருந்து என்ன நடக்க போகுது அதை நினச்சே பார்க்காதீங்க. எப்போ எப்போ நீங்கள் ரொம்ப யோசிக்கிறீங்களோ, ஓவர் திங்க் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. இதை செஞ்சால் இது நடக்குமா, இதை செஞ்சால் அது நடக்குமா, அதை செஞ்சால் இது நடக்குமா, இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து சரியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. உங்களுடைய வேலையை செய்யுங்க. Detach yourself from outcome. என்ன வேணால் ரிசல்ட் வரட்டும், அதை பற்றி கவலைப்படாதீங்க. அப்படி இருந்தால் எதுவும் உங்களை பாதிக்காது. அதுக்காக சொல்கிறேன், எது நடந்தாலும் அது நடந்துட்டுட்டோம். நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும்னு? நீங்கள் நினைக்கிறீங்க ஒருவேளை நான் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிடுவேன், இதெல்லாம் நான் மாற்றிடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்ம விட ஒரு என்ன சொல்கிறது பைத்தியம் வந்து உலகத்தில் இருக்க முடியாது. நாம் நம்ம வேலையை மட்டும்தான் செய்ய முடியும். அந்த வேலையிலேருந்து வர்றது என்ன ரிசல்ட் அப்படிங்கிறது என்றைக்குமே நம்ம கையில் இருந்ததே கிடையாது, இனிமேலும் இருக்காது. அதனால் கடவுள் மேலே பாரத்தை போட்டு உங்களை யார் யார் அவமானப்படுத்துகிறாங்களோ, யார் யார் அசிங்கப்படுத்துகிறாங்களோ வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு தண்டனை கொடுத்தா அது தண்டனை சின்னதாக இருக்கும், கடவுள் கொடுத்தா அது தண்டனை ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால் வெயிட் பண்ணுங்கள். Wait for the D day, decision day. அஞ்சாவது பாயிண்ட்டு, ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, உங்களுக்கு வர சவால்களை வந்து சவால்களாக பார்க்கக்கூடாது, அதை படிப்பினையாக பார்க்கணும். நாம் பார்க்குற பார்வை அப்படி வச்சுக்கணும். எல்லாரும் பேசுறது ஈஸி, துன்பமும் துக்கமும் எனக்கு வந்தால் தான் அந்த வலி தெரியும்பாங்க. அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகளை சவாலாக பார்க்காம see challenges as your teachers, not as challenges. அது நமக்கு ஏதோ பாடம் சொல்லிக் கொடுக்க வருது, கடவுள் நமக்கு ஏதோ பாடம் சொல்லிக் கொடுக்க அவர் முயற்சி பண்ணுறாரு, அப்படி பாருங்கள். அதுலேருந்து என்ன பாடம் கற்றுக்க முடியுன்றதை பாருங்கள். நாம் செய்த தவறை திருப்பி ரிப்பீட் பண்ணாமல் இருங்க. இதுவே மிகப்பெரிய அளவில் நிம்மதியையும் நிலையான வெற்றியையும் தரும். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறுபடி வேறொரு நிகழ்ச்சியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.